இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Apple நிறுவனம் தனது ஐபோன் உற்பத்தி பயணத்தை இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இந்தியாவில் தொடங்கியது. முதன் முதலில் ஐபோன் எஸ்இ உற்பத்தியை இந்தியாவில் தொடங்கியது ஆப்பிள் நிறுவனம். ஆரம்பத்தில் ஆப்பிள் நிறுவனம் உள்நாட்டு சந்தைக்கு ஐபோன்களை அசம்பிள் செய்தது. சீனாவின் ஃபாக்ஸ்கான் ஆப்பிளின் மிகப்பெரிய ஒப்பந்ததாரராகும். ஆப்பிளின் ஐபோன்களில் மூன்றில் இரண்டு பங்குக்கு மேல் ஃபாக்ஸ்கான் நிறுவனமே உற்பத்தி செய்து வந்தது. கொரோனா காலத்தில் எதிர்பாராத விதமாக சீனாவில் ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலை மூடப்பட்டது. இதனால் உலகளாவிய ஐபோன் விற்பனையில் பாதிப்பு ஏற்பட்டது. இந்த சூழலில் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு உற்பத்தி இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தை அறிவித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் ஐபோன்களை உற்பத்தி செய்ய தொடங்கியது. தொடர்ந்து இந்தியாவில் ஆப்பிள் நிறுவனத்தின் உற்பத்தி படிப்படியாக அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆப்பிள் இந்தியா கிட்டத்தட்ட பதினைந்து மில்லியன் ஐபோன்களை உற்பத்தி செய்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஐபோன்கள் உற்பத்தி இருபத்தைந்து மில்லியனாக அதிகரித்தது. உற்பத்தி செய்யப்பட்ட மொத்த ஐபோன்களில் இது சுமார் பனிரெண்டு சதவீதமாகும். ஆப்பிள் ஒவ்வொரு மாதமும் சராசரியாக ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ஐபோன்களை உற்பத்தி செய்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் பதினெட்டு மில்லியன் ஐபோன்களை ஆப்பிள் இந்தியா உற்பத்தி செய்தது. மேலும் அடுத்த ஆண்டுக்குள் இருபத்தி மூன்று சதவீதமாக உயரும் என்று சந்தை ஆராய்ச்சி நிறுவனங்கள் கணித்துள்ளன. இந்த ஆண்டு இந்தியாவில் இருந்து ஆப்பிள் ஐபோன் ஏற்றுமதியும் பனிரெண்டு புள்ளி ஒரு பில்லியனாக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டில் ஃபாக்ஸ்கான் தொடங்கப்பட்டது. கர்நாடகாவில் அறுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டில் ஒரு ஆலையும், தெலுங்கானாவில் ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டில் ஒரு ஆலையும் டாடா குழுமத்தால் தொடங்கப்பட்டன. ஆப்பிள் நிறுவனத்தின் முக்கிய மூன்று இந்திய உற்பத்தி மற்றும் விற்பனையாளராக ஃபாக்ஸ்கான் ஹான் ஆய், பெகட்ரான் மற்றும் விஸ்ட்ரோன் ஆகியன உள்ளன. கடந்த ஆண்டு ஃபாக்ஸ்கானில் iPhone eleven, twelve, thirteen, fourteen மற்றும் பிப்டீன் ஆகிய ஐபோன் மாடல்கள் உற்பத்தி செய்யப்பட்டன. மொத்த உற்பத்தியில் ஐம்பத்தி எட்டு சதவீதம் ஏற்றுமதி செய்யப்பட்டன. மீதமுள்ளவை உள்நாட்டில் விற்கப்பட்டன.
பெகட்ரான் மற்றும் விஸ்ட்ரான் முறையே தங்கள் உற்பத்தியில் எண்பது சதவீத மற்றும் தொன்னூற்றாறு சதவீத ஐபோன்களை ஏற்றுமதி செய்தன. தற்போது ஆப்பிளின் முதன்மை மாடல்களான ஐபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ மற்றும் ஐபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் ஆகியவற்றின் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ஆப்பிளின் உலகளாவிய விநியோகச் சங்கிலியின் முக்கிய அங்கமாக இந்தியா மாறியுள்ளது. ஆப்பிள் இந்தியா அடுத்த இரண்டு ஆண்டுகளில் தன் உலகளாவிய ஐபோன் உற்பத்தி அளவில் முப்பத்தி இரண்டு சதவீதத்தை இந்தியாவில் உற்பத்தி செய்ய திட்டமிட்டுள்ளது. குறிப்பாக ஐபோன்கள், மேக்புக்ஸ், ஐபேட்கள் மற்றும் ஏர்போட்கள் போன்ற சாதனங்களுக்கான முக்கிய உத்தி பாகங்களை இந்தியாவில் உற்பத்தி செய்ய ஆப்பிள் முடிவெடுத்துள்ளது. உற்பத்தியை மேம்படுத்துவதற்காக ஆப்பிள் இந்தியா அதிகளவில் இந்திய தயாரிப்பாளர்களை நம்பியுள்ளது. Dixon Technologies, Amber Electronics, H L Tech, Wipro மற்றும் மதர்சன் குரூப் போன்ற நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்திய நிறுவனங்களுடன் ஆப்பிள் நிறுவனம் கூட்டு சேர்ந்துள்ளது. இந்தியா சீனா உறவுகள் சரியாக இல்லாத நிலையில் பல சீன நிறுவனங்களுக்கு இந்தியாவில் வரித்தடைகள் ஏற்பட்டுள்ளன. எனவே அவை இந்தியாவில் முதலீடு செய்ய தயங்கின. உதாரணமாக ஐபேட் உற்பத்திக்கான பிஒய்டி என்ற சீன நிறுவனத்துக்கு இந்தியாவில் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்திய சந்தையில் மாற்று வழிகளை தேட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது ஆப்பிள் நிறுவனம். சீனாவிலிருந்து விலகி வரும் நிலையில் கடந்த ஆண்டில் இந்திய சந்தையில் தனது உற்பத்தியாளர்களின் எண்ணிக்கையை நாற்பத்தி எட்டிலிருந்து ஐம்பத்தி இரண்டாக ஆப்பிள் நிறுவனம் அதிகரித்துள்ளது. நாட்டில் ஐபோன் உற்பத்தியாளர்கள் அதிகரித்து வருவதால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிதியாண்டின் இறுதிக்குள் இந்தியாவில் ஆறு லட்சம் வேலைவாய்ப்புகளை ஆப்பிள் நிறுவனம் உருவாக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்தியாவில் ஆப்பிளின் நேரடி பணியாளர்களின் எண்ணிக்கை அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் இரண்டு லட்சம் எட்டும் என்றும் அதில் எழுபது சதவீதம் பெண்கள் பணிபுரிவார்கள் என்றும் கூறப்படுகிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.